உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. கணபதியினுடைய புராணத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த குறிப்பை இப்பொழுது பார்க்கலாம். திருஷ்டிகளை விரட்டுகின்ற விநாயகர் எந்திரத்தை செப்பு தகட்டிலே வரைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி அன்று வழிபட்டு வர கண் திருஷ்டி நெருங்காது, வீட்டு வாசலிலே சட்டமிட்டு மாட்டார். அன்பர்கள் இந்த செய்தியை மனதிலே நிறுத்தி பயன்படுத்தி அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 7/3/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 24வது நாள், சுப முகூர்த்த தினம், திருவோண விரதம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய பெருமாள் புறப்பாடு, திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, சுவாமி மலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12 மணியிலிருந்து 1 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை இன்று 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி துவாதசி இரவு 10:27 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் காலை 9:49 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மகா சிவராத்திரியில் வரும் சிறப்பு யோகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகாலம். சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மை பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவே. மகா சிவராத்திரி என்றால் சிவ பக்தர்களுக்கு உரிய நாள். நாடு முழுவதும் மகா சிவராத்திரி விழா மிகவும் உற்சாகமாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த முறை மகா சிவராத்திரி இன்னும் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க போகிறது. ஏனென்றால் இந்து நாட்காட்டியின்படி மற்ற மங்களகரமான யோகங்களும் இந்த நாளில் நடக்கிறது. மகா சிவராத்திரி நாளிலே சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் சொல்லுகின்றது. அதுபோல் நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையுடன் பக்தியுடன் வழிபட்டார் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள் மகா சிவராத்திரி விரத நாளா. இந்த ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் அன்று மகா சிவராத்திரி வருகிறது. இந்த நாளில் சர்வாத்திர சித்தி யோகம் மற்றும் சித்தி யோகமும் நடைபெறுகிறது. இது தவிர இந்த நாளிலே மகர ராசியிலே சந்திரனின் சிவயோகத்துடன் திருவோண நட்சத்திரம் இருக்கும். இந்த அரிய யோகம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாக அமையும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இது பொற்காலமாக இருக்கும், சிவனுடைய அருளை பெறப்போகின்றது யார் யார் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகவும் சாதகமாக இருக்கும். நீங்கள் யாரையாவது காதலிக்கிறீர்கள் என்றால் ஒப்புக்கொள்ள இது ஒரு நல்ல நேரம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். வீட்டில் ஒரு சுபகாரியம் திட்டமிடப்பட்டு மனதிலே மகிழ்ச்சியை உண்டாக்கும். சமய பணிகளிலே உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். அன்னை பார்வதியின் சிறப்பு அருளை பெறுவீர்கள். அடுத்த ராசி மிதுனம். மகா சிவராத்திரி மிதுன ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான நேரத்தை கொண்டு வருகிறது. திருமண வாழ்விலும் இனிமை பேணப்படும். இது தவிர புதிய விருந்தினர் வருகையை பற்றிய செய்திகள் காணலாம். நீங்கள் நீண்ட காலமாக திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டிருந்தால் இந்த காலம் மிகவும் சாதகமாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசி. இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானது. இந்த காலகட்டத்திலே காதல் உறவு வளரும். உங்கள் காதல் விவகாரத்தை குடும்ப உறுப்பினரிடம் கூறுவது மிக வசதியாக இருக்கும். மத யாத்திரை செல்லலாம். அதிகபட்ச நேரத்தை குடும்பத்துடன் செலவிடுங்கள். அடுத்தது கடைசி ராசியாக திகழ்கின்ற கும்ப ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கும் பார்வதி மற்றும் சிவபெருமானின் சிறப்பின் அருளை பெறுவார். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய தவறான செயல்கள் அனைத்தும் நின்றுவிடும். மத பணிகளிலே உங்கள் மனம் உருவாகும். வெளிநாடு செல்லும் கனவு நனவாகும். பண வரவால் பொருளாதார நிலை வலுவடையும். மன உளைச்சல் நீங்கும். இப்படிப்பட்ட அற்புதமான குறிப்புகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்ற மனதிலே ஒரு நினைப்போடு இந்த பதிவை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினமும் காலையில் 8 மணி அளவிலே மற்றும் மாலையிலே 6 மணி அளவிலே மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் அதனை கேட்டு அந்த முழு பலனையும் நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் கொடுக்கப்படுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் உண்டாகும். அதனால் நன்மையும் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடைய ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புதிய அத்தியாயத்தை தொடங்கும் நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டா. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. இன்று திருப்பதி வேங்கடேச பெருமானை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சணியை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்து வந்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும்.
பங்குதாரர்களின் அனுகூலம் உண்டாகும். விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலா. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க வகையிலே இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாய் முடியும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் இருந்தாலும் பணியாளர்கள் செலவு ஏற்படக்கூடும். இன்று முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவிலே வெற்றி ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபமும் இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கரையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சற்று முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்குவது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர். பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பு. கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் அற்புதமான நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையாது. பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திறமை வெளிப்படுகின்ற நாள். உங்களுடைய மதிப்பும் கூடும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்கள் இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள்.
நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், ஜாக்கிரதையாக இருக்கவும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர் பேச்சிலே அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட பொறுமையுடன் இருக்கவும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சிலருக்கு செலவு ஏற்படும். சிலரது வீட்டில் விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டிலே விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி வீண் போகாது. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வியாபாரத்தில் புதிய முயற்சிகளும் முதலீடுகளையும் நன்கு யோசித்து செய்யவும். சக வியாபாரிகளால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனினும் அதனை சமாளித்து முன்னேறுவீர்கள். சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் வீண் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது அவசியம். மற்றபடி வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகளும் முதலீடுகளும் நன்கு யோசித்து செய்யும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். வாகனத்திலே பழுது ஏற்பட்டு நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக ஊழியருடன் வீண் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்து. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியுடன் செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பனி போர் விலகும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த பழைய சிக்கல்கள் தீரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களையும் எளிதாக முடிக்கின்ற வல்லமை உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியிலே மதிக்கப்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் இது. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.